ஒவ்வொரு ஊராட்சி, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற 251 ஊராட்சியில 544 கலைஞர் உபகரண விளையாட்டு கிட்டு வழங்கினா, அந்த 544 குழு, அந்த இளைஞர்கள் எங்கெங்கு விளையாடுகிறார்கள் என நமது மாவட்ட விளையாட்டு அலுவலருக்கு தெரியும். தருமபுரி மாவட்டத்தில் நமது இந்த ஸ்போர்ட்ஸ் டேல நிறைய இளைஞர்கள் கலந்து கொண்டாங்க. அதனால அந்த இளைஞர்களை கண்டு கிரிக்கெட் விளையாட கிரிக்கெட்டும், வாலிபால் விளையாட வாலிபால், ஃபுட்பால் விளையாட மாதிரி தனித்தனியாக அந்த குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டு பராமரித்தால் கண்டிப்பாக இந்த பொருள் வழங்கும் அந்த விளையாட்டு நிகழ்ச்சி அந்த இளைஞர்களை சென்று மாவட்டம் முழுமையான இளைஞர்கள் இந்த போதை பழக்கத்தில் இருந்து விடுபட ஒரு வாய்ப்பு. தருமபுரி மாவட்டத்தில் அனைத்து கிராமத்திலும் விளையாட்டு திடல், மாணவர்கள் இளைஞர்கள் விளையாட்டு திடலுக்கு அவர் ஏற்பாடு செய்து தர கேட்டுக்கொண்டு.